என் பையனோ பொண்ணோ வெளிநாட்டில் போய் படிக்கணும்னா என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கணும்?
படிப்புங்கிறது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியம். கல்வி இல்லைன்னா செல்வம் இல்லை, செல்வம் இல்லைன்னா வீரம் இல்லை. கல்வி அப்படிங்கிறக்கான கிரகம் ஃபர்ஸ்ட்டுங்கய்யா. ஒருத்தரோட ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல சனி இருந்து புதனும் கெட்டு ரெண்டாம் அதிபதியும் கெட்டு போச்சுன்னா அடிப்படை கல்வி அவுட். அப்ப கல்விக்கான ஆரம்ப காலகட்டத்தில் உங்க ஜாதகத்துல இப்ப இதை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு வைங்கயா, அடிப்படை படிக்கிறவங்க அவங்களுக்கு லட்டு மாதிரி இருக்கும். லக்னத்துக்கு நேர் ஏழு, ஏழாம் இடம்.
ஏழு.
அந்த ஏழாம் இடம் பர்மிட் பண்ணாம ஃபாரின் போக முடியாது. யாருக்காவது கன்னியில, விருச்சிகத்துல, மீனத்துல குரு இருந்தால் சரி அங்க போய் நான் நல்லா படிப்பேனா, ஜெயிச்சிருவேனா, நாலு ஏழு உடன் சனீஸ்வரன் எங்காவது ஒரு பக்கம் பார்த்துட்டாரு, கூட இருக்கிறாரு, சனி நட்சத்திரத்துல இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறவுகளை பிரிந்து வாழும்போது
இப்போ எனக்கு ஜாதகத்தில் என் குழந்தைக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்குங்கய்யா. அவங்க இப்போ வந்து அடிப்படை கல்வி படிச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்கள எப்படி பக்குவப்படுத்திக்கிறதுயா, அது படிக்க வைக்கிறது?
ஒரே பரிகாரம் தான், தலை சிறந்த பரிகாரம்.
ம் ம்
உங்க குழந்தை ஜெயிக்கணும், கண்ணு முன்னாடி அவங்க உயரத்துக்கு வர்றதை நீங்க பார்க்கணும். அதுதான் ஒரு பெற்றோருடைய கடமை. இந்த புனர்பூச நட்சத்திரம்னு வரும், மாசத்துல ஒரு நாள்.
ஒரு நாள் வரும்.
அந்த புனர்பூச நட்சத்திரம் வரும்போது அருகில் இருக்கிற
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா,
மார்ச் வரப்போகுதுங்கய்யா. எல்லா மாணவர்களும் எக்ஸாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு கீழே இருக்க உறவுகள் கேட்டுட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டீங்களே, மாணவர்களை பற்றி பேசுங்கன்றாங்க. எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, வெளிநாட்டில் நிறைய யூனிவர்சிட்டிஸ் வந்து ஸ்காலர்ஷிப் அள்ளி தெளிக்கிறாங்கய்யா நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு. எயிட்டி பர்சன்டேஜ் வாங்கிட்டீங்களா, eighty percentage scholarship free, ninety percentage வாங்கிட்டீங்களா, நைன்ட்டி பர்சன்டேஜ் ஸ்காலர்ஷிப் ஃப்ரீ, நிறைய யூனிவர்சிட்டிஸ் கொடுக்குறாங்க. அப்போ தான் யோசிச்சு இந்த கேள்வி ஐயாட்ட கேட்டுருவோம்னு சொல்லிட்டு, வெளிநாட்டில் போய் படிக்கணும், என் பையனோ பொண்ணோ வெளிநாட்டில் போய் படிக்கணும்னா என்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கணும் ஐயா?
சூப்பர். bhakthi infinity அன்பான உறவுகளுக்கு வணக்கம். மாணவ மாணவியர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா கல்வி அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஹார்ட் மாதிரிங்கய்யா.
ஆமாங்க,
காமராஜர் ஐயா சொல்லுவாங்க படத்தில், படிப்பை கொடுத்துருவோம் எப்படியாவது பொழைச்சிக்கிடுவான்
அசுரனில் தனுஷ் அதே டைலாக் சொல்லுவார், நல்லா படிச்சிருக்கு, அதான் ஒன்றது ஒன்றும் பண்ண முடியாது அப்படிம்பார்.
அப்படின்னு சொல்லுவார். படிப்பை கொடுத்துருவோம் எப்படியாவது பொழைச்சிக்குவாங்க அப்படின்னு காமராஜர் ஐயா சொல்லுவாங்க. அதான் கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர்னு ஐயாவை சொல்லுவாங்க. அப்போ படிப்புங்கிறது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியங்கய்யா. கல்வி இல்லைன்னா செல்வம் இல்லை, செல்வம் இல்லைன்னா வீரம் இல்லை.
ம் செல்வமா வீரமா?
கல்வியா செல்வமா வீரமான்னு வரும்போது கல்வியோடு இணைந்த செல்வம், செல்வத்தோடு இணைந்த அந்த மன திருப்தி இருந்த வீரமும் ஒரு மனிதனுக்கு அவசியமே.
ம் நிச்சயமாங்க.
அதான் உண்மை. அப்போ கல்வி அப்படிங்கிறக்கான கிரகம் ஃபஸ்ட்டுங்கய்யா. ஒரு மனிதன் ஒரு லாஜிக்காகவே நான் சொல்லிடுறேன், கிரகத்தின்படியே அடிப்படை கல்வி இரண்டாம் இடம்.
ம்
எயித்து வரைக்கும் உங்கள் ஜாதகப்படி ஒருத்தரோட ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல ராகு, ரெண்டாம் இடத்துல சனி இருந்து புதனும் கெட்டு ரெண்டாம் அதிபதியும் கெட்டு போச்சுன்னா அடிப்படை கல்வி அவுட், படிக்க மாட்டாங்க. ரெண்டு ஸ்கூல் மாறினேன், நாலு ஸ்கூல் மாறினேன் அப்படின்னு அடிப்படை கல்வியில் திணற வச்சிரும். ஆனால் எயித்து வரைக்கும் என் மகன் நல்லா படிக்கல, டென்த்துலேருந்து டாப்பர், கல்லூரியில் ஃபஸ்ட் கிளாஸ், கோல்டு மெடலிஸ்ட், இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறத கேட்டிருப்போம். அப்போ கல்விக்கான ஆரம்ப காலகட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் பலமாக இருக்கணும், ரெண்டாம் அதிபதி பலமாக இருக்கணும், புதன் பலமாக இருக்கணும். இரண்டாம் இடத்தில் பாவிகள் அமையப்பெற்று புதனும் கெட்டு இரண்டாம் அதிபதியும் கெட்டு போனால் ஆரம்ப கல்வியே போராட்டமாக இருக்கும், நெருக்கடியாக இருக்கும். அடுத்தது நாலாம் இடம் ஃபஸ்ட் டிகிரி, ஐந்தாம் இடம் செகண்ட் டிகிரி, ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் வெளிநாடு சென்றோ அல்லது பிஹெச்டி வரைக்கும் அடுத்த கட்டத்துக்கு பெரிய பெரிய படிப்புகளை படிக்கிறது பூரா ஒன்பது பதினொன்று. இதுதான் லாஜிக். ஒரு ஒரு ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சு பார்த்தா எந்த கிரகம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு வைங்கயா, அடிப்படை படிக்கிறவங்க அவங்களுக்கு லட்டு மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டாங்கன்னா ஒரு கிளைண்ட்டுக்கு இதை சொல்லிடலாம்.
ம் ம் நிச்சயமா நம்ம உறவுகளே கற்றுக்கிட்டாங்க, நிறைய பேர் ஜாதகம் கற்றுக்கிட்டாங்க.
ஏன்னா நமக்கு ஒளிவு முறை இல்லை இல்லைங்கய்யா, நிறைய சொல்கிறாங்கய்யா.
ம்
ஏன்னா இப்போ அடிப்படை ஜோதிடத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர்த்துக்கு பக்கம் சேர்ந்து படிக்கிறாங்க, வரவேற்கிறோம் நம்ம.
ம் நிச்சயமாங்க. ம் நிச்சயமா.
அதை சொல்கிறோம். இது எதுக்காகன்னா அந்த கிரக நிலைகளை உணரணும்.
ம்
லாஜிக்காக சொல்கிற ஜோசியம் தான் ஜெயிக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
மனசுக்கு தோன்றதை சொன்னால் ஜெயிக்காது.
ம்
அந்த கிரகம் பர்மிட் பண்ணும். நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறது அதுதாங்கய்யா, என்றைக்குமே ஆளுக்கு பலன் கிடையாது, கோளுக்கு தான் பலன்.
ம் ம் நிச்சயமா.
ஆளுக்கு பலனே இல்லை. ஒருத்தர் ரிச்சாக வந்திருக்காரு, ஒருத்தர் கிழிஞ்ச சட்டை போட்டிருக்காரு, ஒருத்தர் ஏழ்மையாக இருக்காருன்னா அதுக்கெல்லாம் பலன் இல்லை.
ம்
அது வந்து இன்டியூஷன் மாதிரி தோணி சொல்கிறது, அது வேற கதை, வேற அது.
ம் ம் ம்
ஆனால் பிளானட்டை பார்த்து லாஜிக்காக சொல்லினா ஜோசியமும் ஜோதிடரும் தோற்று போயிடுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம் ம்
அதான் உண்மை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இது. அடியனுக்கு பதினாறு ஆண்டு காலமாக இருக்கிறேன். நான் உணர்ந்த உண்மை, என் குருமார்கள் கற்றுக் கொடுத்த உண்மை.
நிச்சயமாங்க நிச்சயமா.
ஆமாங்கய்யா.
ம்
வெளிநாடு. அடுத்தது ஏழாம் இடம்னு ஒன்று இருக்கு.
ம்
லக்னத்துக்கு நேர் ஏழு, ஏழாம் இடம்.
ஏழு. ம் ம்
அந்த ஏழாம் இடம் பர்மிட் பண்ணாமல் ஃபாரின் போக முடியாது.
அது பொதுவாக நம்ம உறவுகள் என்ன நினச்சிக்குவாங்கன்னா பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்கள் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆ
இப்போ ஒரு புது விஷயமா அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
ஏழாம் இடம்னா ஏழாம் இடம்னா வெளிநாடு.
ம்
ஒன்பது பன்னெண்டு தானே சொன்னீங்க.
ம்
ஒன்பது பன்னெண்டுங்கிறது நிரந்தரமாக போய் ஒரு ஆறு வருஷம், எட்டு வருஷம், பத்து வருஷம் இருக்கிறது.
ம்
ஆனால் ஏழாம் இடம்ங்கிறது போயிட்டு ரிட்டர்ன் வருது, குறுகிய காலம்.
ம் ம்
அப்போ ஏழு வழுக்கணும். இப்போ அவங்க படிக்கிறதுக்கு போனாங்கன்னா நாளைக்கு ஜாப் கிடச்சி அங்கேயே செட்டில்டுன்னா அங்கே ஒம்பது பலமாக இருக்கணும், குரு பலமாக இருக்கணும்.
ம் ம் ம்
ஐயா உங்கள் ஜாதகத்தில் குரு பலமாக இல்லைன்னா ஃபாரினை நினச்சே பார்க்க விடாது.
ம்
யாருக்காவது கன்னியில், விருச்சிகத்தில், மீனத்தில் குரு இருந்தால், உங்கள் லக்னப்படி ஆறு எட்டு பன்னெண்டில் குரு இருந்தால், நீசமாக குரு இருந்தால் வெளிநாடு போகணுங்கிற ஆர்வமும் தாக்கமும் அதிகமாக இருக்கும். போறக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும்.
ம். ம்.
இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, செக் பண்ணி பார்ப்பாங்க, கரெக்டாக சொல்கிறாரியா, உண்மை இது, இப்படி தான் இருக்கும்பாங்க.
ஆமாம். ம். ம்.
அப்போது ஏழாம் இடம் தான் அந்த போய் படிச்சுட்டு வர்றது. அப்போ ஒரு ஜாதகத்தில் நாலு ஏழுக்குடையவர் தொடர்பு, என்ன லக்னமாக வேணாலும் இருங்க, அந்த லக்னத்துக்கு நாலு ஏழு தொடர்பு இருந்தால் முதல் கட்டமாக வெளிநாடு போகலாம் படிப்புக்கு.
ம். ம். ம்.
சரி, அங்கே போய் நான் நல்லா படிப்பேனா, ஜெயிச்சிருவேனா? நாலு ஏழு உடன் ஒன்பது பதினொன்று கனெக்ட் ஆனா படித்து வேலை வாங்கி சம்பாரித்து அங்கேயே சொத்துக்களை வாங்கி செட்டில்டு
ம். ம். அருமை. ம்.
செட்டில்டு ஆயிடணும்.
ம்.
இதான் உண்மை.
ம்.
அதுக்கப்புறம் நாலு ஏழு இது ஒரு கனெக்ஷன். அடுத்தது நாலு அஞ்சு, நாலு நாலு உயர்கல்வி, அஞ்சு second degree, four and five connect ஆகி ஏழு ஒன்பதோட தொடர்பு பன்னெண்டோட தொடர்பு இருந்தால் வெளிநாட்டில் போய் ரெண்டு டிகிரி படிப்பாங்க.
அஞ்சு. ம். ம். ம்.
வெளிநாட்டிலே நான் ரெண்டு டிகிரி முடித்தேன், அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கணக்கு இது வந்துடும்.
ம்.
அடுத்தது அஞ்சு ஒன்பது, அஞ்சு ஏழு, அஞ்சு பதினொன்று இது இருந்தால் செகண்ட் டிகிரிக்கு ஃபேவரபிள்.
ம். ம்.
இது இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஜாதகத்தில் பர்மிட் பண்ணால் தான் வெளிநாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சி பார்க்க முடியும்.
அருமை, அருமை. ம்.
சார், என் ஜாதகத்தில் அப்படி இல்லையே, நான் எப்படி வெளிநாடு போனேன் அப்படின்னா, உங்கள் தந்தையாரோட ஜாதகம் இருக்குமில்ல, மகன் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற அமைப்பில் அந்த ஜாதகருக்கு இவர் மகனாக பிறந்திருப்பார்,
ம். அருமை. இங்கே இல்லைன்னா அங்கே இருக்கும்.
அங்கே இருக்கும்.
ம்.
அப்படி செயின் லிங்க் இல்லைன்னா பிறக்க வைக்காது. ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னு வைங்க, உங்கள் மகன் ஜாதகம், மக ஜாதகம், மனைவி ஜாதகம், உங்கள் ஜாதகம் நாலு வச்சு செக் பண்ணுங்க.
ம்.
இந்த நாலுமே ஒரே விஷயத்தை பர்மிட் பண்ணும்.
ம்.
ஏன்னா பிரபஞ்சம் அப்படித்தான் இணைக்கும்.
நேற்று கூட பார்த்தீங்க, அந்த நாலில் சனி அம்மாவுக்கு, பொண்ணுக்கு அப்படியே நாலில் சனிக்கு அது.
ஆ
நானே ஆச்சரியப்பட்டு போனேன். அவங்களுக்கு கன்னி லக்கணம் நாலில் சனி, அந்த பொண்ணு கடக லக்கணம் நாலில் சனி.
கண்டிப்பாக இந்த உறவுகளை பிரிக்கிற வேலை இருக்குல்லங்க.
ம்.
வெளிநாடு போய் படிக்கிறேன்னா உறவுகளை பிரிக்கிறது தானே.
ம். ம்.
அப்போ அவங்க ஜாதகத்தில் சனியும் பர்மிட் பண்ணணும்.
ம்.
இந்த நாலு ஏழு, நாலு ஒம்பது, நாலு அஞ்சு, அஞ்சு ஒன்பது, அஞ்சு பதினொன்று இதெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் சனீஸ்வரன் எங்காவது ஒரு பக்கம் பார்த்துட்டாரு, கூட இருக்கிறாரு, சனி நட்சத்திரத்தில் இந்த கிரகங்களெல்லாம் இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறவுகளை பிரிந்து வாழும்போது அசுர வளர்ச்சி.
ம்.
ஏன்னா சனி வந்துங்கய்யா இந்த ஒன்பது பிளானட்டில் எட்டு பேர் ஒரு கூட்டம் தல் இப்படி இப்படி இருப்பாங்களா?
ம்.
சனி மட்டும் அதை விட பல மைல்களுக்கு அப்பால் இருப்பார், தனியாக போயிடுறாரு.
தண்ணி தள்ளி தான் இருப்பார்.
உங்களுக்கு லக்னத்தில் சனி இருந்தால் பாருங்க, உறவுகளோட ஒட்டவே மாட்டாங்க.
ம்.
வர்றவங்களை கூட வாங்கன்னு கூப்பிட மாட்டாங்க. பத்திரிக்கை கொடுக்க ஒருத்தர் வர்றாங்கன்னு வைங்க, திருமண அழைப்பதற்கு ரொம்ப நெருங்கிய உறவு. இந்த லக்னத்தில் சனி இருக்கிற ஆள் மட்டும் ரூமை பூட்டிட்டு செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
எவனோ என்னமோ பேசிட்டு போகிறான், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். அந்த சனி லோன்லிங்கயா, தனிமைப்படுத்துது. அதனால தான் நீங்கள் சனியோட நட்சத்திரமாக இருந்தாலும், சனி லக்னத்தில் இருந்தாலும், சனி லக்னத்தை பார்த்தாலும் இவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்க, தனிமைப்படுத்திக்குவாங்க.
ம். ம்.
அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க.
வேலை உண்டு. ம்.
இதெல்லாம் நம்ம ஜாதகத்திலேயே வருதுங்க.
ம்.
நம்ம பாட்டுக்கு ஆள் வந்துருச்சேங்கிறதுக்காக அரை மணி நேரம் புடி புடின்னு பிடிச்சிக்க கூடாது.
மூன்றரை மணி நேரம் நாலரை மணி நேரம்லாம் ஒருத்தர் பிடி பிடின்னு பிடிக்கிறாரு.
சொல்கிறேன், பண்ணக்கூடாது.
ம்.
அப்படி பேசணும்.
ம்.
ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் நீங்கள் பேசினாலும் பரவாயில்ல, அர்த்தமாக பேசுங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
வந்தவங்களுக்கு விஷயம் வேணும். நடக்குமா நடக்காதா?
ம்.
நடக்கும்னா எப்படி நடக்கும்?
ம்.
நடந்தால் அதில் நான் நிம்மதியாக இருப்பேனா சங்கடப்படுவேனா?
ம். ம்.
நிம்மதியாக இருந்தால் நான் போகிறேன், சங்கடப்படுற மாதிரி இருந்தால் விட்டுறேன்.
ம்.
நிம்மதியாக இருக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, சங்கடமாக இருக்கு கவனமாக இருங்க. இதுக்கு மேலே என்னங்கய்யா ஜோசியருக்கு வேலை?
அவ்வளோதாங்கய்யா. எது இருக்கு எது இல்லைன்னு தெரிஞ்சுக்கு தானே ஜோசியம்.
இதுதானே ஒரு ஜோதிடத்தில் நம்ம சொல்ல வேண்டியது.
ம்.
நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டு பாட்டுக்கு போயிட்டு இருக்கக்கூடாது, அது தப்பாக போயிடும்.
ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க நிச்சயமா.
என்னோட ஸ்டைல் இதுதான். நம்ம பாட்டுக்கு போயிட்டு ரொம்ப நேரம் பேசுறது ஜோசியம்னு நினச்சிக்கூடாது.
ம்.
கொஞ்ச நேரமாக சொன்னாலும் விஷயத்தை சொல்லணும், விவரமாக சொல்லிட்டு அவங்க வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கைட் பண்ணணும். நம்மளால் ஒருத்தராவது பலன் அடைஞ்சாங்கன்னு இருந்தால் ஹாப்பி.
நிச்சயமாங்கய்யா நிச்சயமா நிச்சயமாங்கய்யா.
அதுதாங்கய்யா சொல்கிறோம்.
இப்போ எனக்கு ஜாதகத்தில் என் குழந்தைக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்குங்கய்யா. அவங்க இப்போ வந்து ஒரு அடிப்படை கல்வி படிச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்கள எப்படி பக்குவப்படுத்திக்கிறது ஐயா? ஏன்னா நீங்கள் அடிப்படை கல்வியில் எட்டாவது வரைக்கும் அவங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அவங்கள எப்படி பக்குவப்படுத்திக்கிறது, படிக்க வைக்கிறது?
ஒரே பரிகாரம் தான், தலை சிறந்த பரிகாரம்.
ம். ம்.
ரெண்டில் பாவி, ரெண்டாம் இடம் கெட்டுப்போச்சு, புதன் கெட்டுப்போச்சு, எயித்துக்குள்ளே ரெண்டு ஸ்கூல் மூணு ஸ்கூல் மாற்றிருங்க.
ம். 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 ஓ.
வேறெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
ம்.
நீங்கள் அவர் கேட்பாங்க கமெண்டில், பணம் இருக்கிறவங்க மாற்றலாம், பணம் இல்லைன்னா பண்ண முடியாது.
ம்.
பணம் இருக்கிறவங்க மாற்றலாம் மாற்றலைங்கிறதெல்லாம் இல்லை. குழந்தை படிக்கணுமா வேண்டாமா?
ம். ம்.
உங்கள் குழந்தை ஜெயிக்கணும், கண்ணு முன்னாடி அவங்க உயரத்துக்கு வர்றதை நீங்கள் பார்க்கணும்.
ம். ம்.
அதுதான் ஒரு பெற்றோருடைய கடமை.
ம்.
நிறைய குழந்தைகளுக்குங்கய்யா இந்த ராகு திசை, சுக்கிர திசை, ராகு புத்தி, சனி புத்தி, கேது புத்தி, ஏழரை சனி, அஷ்டம சனி இப்போ வரும்போதெல்லாம் பாடா படுத்திடும்.
படுத்திரு படுத்திரு.
ஒரு ஒரு அம்மாவெல்லாம் ஒரு பையனுக்கு ராகு திசைங்கய்யா, அந்த பையனுக்கு ஒரு பதினேழு வயசு தான் ஆச்சு. நான் இந்த மாதிரியெல்லாம் சிக்கல் இருக்குன்னு பேச ஆரம்பித்த உடனே அழுத அம்மா இருபது நிமிடம் அழுதாங்க.
பா பா.
ஒரு தாயார் எங்க எப்படி ஆறுதல் சொல்லுவீங்க? ஒரே பையன், அப்பாவும் இல்லை, என் குழந்தைய நான் படிக்க வைக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறேன், அவன் ஒத்துழைக்கலை, என் இந்த கிரகம் என்னதான் சொல்லுது, எல்லா கிரகம் கிரகங்கிறாங்களே, இது என்னதான் சொல்லுதுன்னு பார்த்தா அவ்வளோ விஷயம் விஷயம். நான் என்ன சொன்னேன்னா, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு பள்ளியில் சேர்க்கும்போது அந்த கிரகம் காம்ப்ரமைஸ் ஆகி அந்த பையன் ஒழுக்கத்தை தேடி பயணிப்பான்.
ம். ம்.
அதுக்கு ஒரு நாலு ஸ்கூல் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற இடங்களாக இருக்குது.
ம். ம்.
நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக முடிவுக்கு வரும் அப்படின்னு தலை சிறந்த ஒரு மூன்று கோயில்கள் சொல்லி நீங்கள் போய் பாருங்கள். இப்போ யாராவது அடிப்படை கல்வி படிக்கலை அப்படின்னா ஒரு தலை சிறந்த பரிகாரம் இருக்குது சொல்லிடலாங்களையா?
சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
இந்த புனர்பூச நட்சத்திரம்னு வரும், மாதத்தில் ஒரு நாள், இருபத்தி ஏழு நாளுக்கு ஒரு நாள் வரும்.
ம். ஒரு நாள் வரும். ம்.
மிதுனத்தில் இருக்கும், கடகத்தில் இருக்கும் புனர்பூசம்.
ம். ம். ம்.
அந்த புனர்பூச நட்சத்திரம் வரும்போது அருகில் இருக்கிற உள்ளூரிலே நீங்கள் பெருமாள் ஆலயம், குறிப்பாக ஹயக்கிரீவர் போய் ஒரு ஏலக்காய் மாலை, யாருக்கு?
ம். ம்.
ஹயக்கிரீவருக்கு போட்டு ஒரு விளக்கு, ஐந்து விளக்கு ஏற்றி அந்த ஞானானந்தம்ங்கிற ஒரு மந்திரமும் ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு நாலு லைன் தான் இருக்கும்.
ம். ம்.
அதை படிக்க வச்சு இருபத்தோரு முறை படிக்கணும்.
ம்.
படிக்க வச்சு பிரார்த்தனைகளை அதிகப்படுத்தினா நிச்சயமாக படிப்பு இம்ப்ரூவ் ஆகும்.
நிச்சயமாங்க. அந்த மந்திரம் பேர் சொல்லிடுங்க. ஞான ஓகேங்க.
ஞானானந்தம் ஆரம்பிக்கும். ஞானானந்தமயம், ஞானானந்தம் அப்படின்னு ஆரம்பிக்கும்.
நிச்சயமா.
ஹயக்ரீவருக்கான மந்திரம் அது வந்து ரொம்ப ஒரு பிரமாதமான மந்திரம்.
நிச்சயமாங்க.
அந்த மந்திரத்தை இவர்கள் ஆரம்பித்து படிக்கும் பொழுது வேற லெவலில் இருக்கும்.
நிச்சயமா.
ஞானம் ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம்.
ம். நிச்சயமாங்கய்யா.
அந்த ஞானத்தை அந்த ஹயக்ரீவர் ஒருவராலே கொடுக்க முடியும்.
நிச்சயமா. நிச்சயம்.
ஏன்னா ஹயக்ரீவருங்கிறது வந்து சாதாரண கடவுள் கிடையாது.
ம். ம்.
உங்களுக்கு ஞானம், புத்தி இதெல்லாம் பிரம்மாண்டமாக வரணும் அப்படின்னா நீங்கள் ஹயக்ரீவர் வழிபாடு உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும்.
நிச்சயமாங்க. அந்த ஞானானந்தம் மந்திரத்தை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட முடிஞ்சால் கூட போட்டுருவோம்.
ஆமாம், போட்டுடலாங்கய்யா.
இதில் நம்ம ஒருவருக்கு ஒரு சந்தேகம் வரும், என் பையன் சின்ன பையனாக இருக்கீங்க, அவனால் படிக்க முடியாது, நான் படிச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் வரும்.
அப்படி இல்லை, ஆடியோ போட்டு விட்ருங்க, ஒழிச்சிக்கிட்டே இருக்கட்டும் ஒரு ஆஃப் அன் அவர்.
ஆ ரைட்டு. ம்.
அவர் கேட்குறாரோ கேட்கலையோ, அந்த மந்திர ஒலிகளுக்கு சக்தி அதிகம்.
ம். அருமைங்க, அருமை.
மந்திர ஒலிகளுக்கு நீங்கள் ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறீங்கன்னு வச்சுக்குவோம், பேச போகிறதில்ல, பேசுகிறீங்கன்னா ஒருத்தர் மனசு எவ்வளோ பாதிக்கும்.
ம். ம். நிச்சயமா.
ஒருத்தர் வரும்போது கொஞ்சம் வலிக்கி விட்டுறாரு, ஐயா ஐயா கொஞ்சம் பார்த்து போங்கய்யா, கவனமாக இருங்கய்யான்னு சொன்னால் அது எவ்வளோ ஆறுதலாக இருக்கும்.
ம். நிச்சயமாங்கய்யா.
அப்போ தமிழில் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். ஏன் நம்ம கொல்ற வார்த்தை பேசணும், வெல்லுகிற வார்த்தை பேசுவோம்.
ம்.
அவங்க நல்லா தான் இருப்பாங்க, தமிழ் சொல்லுது சார், அவங்க சிறப்பாக இருப்பாங்கன்னு சொல்லி.
ம். ம்.
அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை, நல்லா வருவாங்க குழந்தைங்க.
நிச்சயமாங்க. நி நிச்சயமாங்க. வெளிநாடு செல்றதுக்கு நம்ம சொல்லிட்டோங்கய்யா. இப்போ என் மகன் நல்லா படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம், அவர்களுக்கான வழிபாடு.
சரி, கண்டிப்பாங்கய்யா. இப்போ வெளிநாடு போகிறதுக்கு இதுதான் அமைப்பு.
ம்.
இதை அமைப்பு எடுத்து வச்சு பார்த்தாங்கன்னா தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்கே.
ம். ம்.
நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறோம்.
ம். ம். ஆமாம், இருந்தாலும் திருப்பி சொல்லிடுவாங்க.
வேலை கிடைக்கணும்னா அப்படின்னா பார்த்தசாரதி பெருமாள் கோயில் அதே போல் அகிலாண்டேஸ்வரி, திருச்சி திருவானைக்கால், கும்பேஸ்வரர், இந்த மூணு திருக்கோயில்களில் ஒரு கோயில் போய் பிரார்த்தனை பண்ணாங்கன்னா வேலை கிடைக்கும்.
ம். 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 ம்.
இதை விடங்கய்யா என்னால் அங்கெல்லாம் போக முடியாது, உள்ளூர்லேயே ஒரு பரிகாரம் சொல்லுப்பா, நாங்கள் அங்கே செஞ்சுக்கிறோம் அப்படின்னு இருந்தால் விநாயக பெருமானுக்கு தேங்காய் எண்ணெய் தீபம், தேங்காய் எண்ணெய் தீபம் அவர்களுக்கு ஒரு நல்ல வேலையை அமைத்து தர அந்த இறைவனுடைய அந்த கணபதியினுடைய ஆசீர்வாதம் உடனடியாக கிடைக்கும்.
ம். ம். நிச்சயமா. ம். நிச்சயமாங்கய்யா.
இது வந்து ஒரு தாந்திரிகம் மாதிரிங்க, நாட் மாந்திரிகம், தாந்திரிகம் மாதிரி.
தாந்திரிகம் தாந்திரிகம். ம்.
அந்த பிரார்த்தனைகளுக்கு பலன் அதிகம், நிச்சயமாக நடக்கும்.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா. அதே மாதிரி நம்ம பரிகாரம் சொன்னதுக்கப்புறம் கீழே வர கமெண்ட்ஸ் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. நான் நிறைய பார்க்குறப்ப ஐயாட்ட அரசாங்க வேலைக்கு என்ன பண்ணுறதுன்னு கேளுங்க, ஐயாட்ட அரசாங்க வேலைக்கு என்ன பண்ணுறதுன்னு கேளுங்கன்னு கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பாக
இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கேட்டுக்கிறேன். அரசாங்க வேலை வருவதற்கு என்ன பரிகாரம் ஐயா?
கண்டிப்பாக ஐயா, நம்ம இப்போ வந்து இந்த வெளிநாடு வேலைகளை பற்றி நம்ம சிறப்பாக சொல்லிட்டோம்.
ம்.
நம்ம ஒரு டாப்பிக்காகவே அரசு வேலை, அரசு பணி, அரசு உதவி பெறும் கல்வி எப்படி படிக்கணும், இதை பற்றி ஒரு மொழி விரிவாக அப்புறம் பேசிக்கலாங்களா ஐயா?
ம். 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 நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா. ஏன்னா அவங்க கேட்டிருக்கிறத நான் சொல்லிட்டேன்.
சரி, கண்டிப்பாக அது ஒரு டாப்பிக்காக நீங்கள் உங்களுடைய அன்பு நான் கண்டிப்பாக பேசி கொடுத்துட்றேங்க ஐயா.
நிச்சயமா அவங்க பேசுவாங்க. நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா.
சரி ஐயா,
நெஞ்சார்ந்த நன்றிகளையா. உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்து நெஞ்சார்ந்த நன்றிகளையா. சுகமே சொல்வேன்.
ரொம்ப நன்றி ஐயா.